எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த cloth rack stand பற்றி ஒரு குட்டி ரிவ்யூ பார்க்கலாங்க. இது வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். நான் வாங்கும்போது 1500, 1 இயர் முன்னாடி வாங்கினேன். இப்போ வந்து 800க்கெல்லாமே அமேசானில் இருக்குது. இப்போ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி அடுக்கி வச்சிடலாங்க. நான் வாங்கினது வந்து 9 ரேக்ஸ் இருக்கும். இப்போ கம்மியான 4 ரேக்ஸ்லலாம் அவைலபிளாக இருக்குது. நான் வந்து சரி நம்ம நிறைய அடுக்கி வைக்கலாம், ரொம்ப லாங்காக 9 ரேக்ஸ் இருக்கிறது வாங்கினேன். அது இந்த மாதிரி வரும். அதை அட்டாச் பண்ணுறதுக்கே ஹாஃப் அன் ஹவர் மேலே ஆகிடுங்க. இதை இப்போ எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ரேக்கில் அடுக்கி வச்சுட்டேங்க. அடுக்கி வச்சுட்டு இப்போ நான் மத்தியானம் அடுக்கி வச்சேன் அப்படின்னா அதுக்கப்புறம் ஈவினிங் போய் பார்க்குறேன், டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி சரிஞ்சு விழுந்துடுச்சு, துணியோட எல்லாமே சரிஞ்சு விழுந்துடுச்சு. பார்த்தா அந்த ஜாயிண்ட்லலாம் அந்த மாதிரி கிராக் இருக்குல்ல, அந்த மாதிரி கிராக் விழுந்துடுது. அப்புறம் நம்ம வைக்கிறது பலம் தாங்காமல் அது கீழே விழுந்துடுது. ஜீனு அதெல்லாம் வச்சோன்னு வைங்களேன், அதுக்கு வந்து ஸ்ட்ரென்த் இருக்க மாட்டேங்குது. ஏன்னா அந்த பைப்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப வீக்கான மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க போல். ஸோ அது வந்து கனம் தாங்காமல் சரிஞ்சு விழுந்துருச்சுங்க. இப்போ இது நீங்கள் வாங்கணும்னு ஐடியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா 4 ரேக்ஸ் வச்சது வாங்குங்க. அது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரேக்ஸ் நிறைய வைக்க வைக்க அது வெயிட் தாங்காமல் சரிஞ்சிருது. ஸோ சின்னதாக வாங்கிக்கிட்டோன்னா காம்பேக்டாக நல்லாயிருக்கும், அது வெயிட் தாங்கும். இப்போது நான் வாங்கின cloth rack stand எப்படி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்கலாமா? பாருங்கள் மக்களே, இப்படி தான் இருக்குது. என்னோடய கிளாத் ஸ்டாண்டு வந்து ஷூ ஸ்டாண்டாக மாறிடுச்சு. இதுலேயும் நான் ஹெவியான ரெண்டு பேர் ஷூ வச்சேன் அப்படின்னா டொபக்குன்னு கீழே விழுந்துடும். அது எப்படியோ இருக்குது. இந்த மாதிரி cloth rack stand நீங்களும் வாங்கியிருக்கீங்களா? அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா இல்லை பயனுள்ளதாக இல்லையா அப்படிங்கிறத இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு Madhavas Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.